நம்முடைய முதல் பெற்றோரும் தேவன் அவர்களுக்கு சொன்ன வார்த்தையை சீரியஸாக எடுக்கலை. என்னை போல தான் நீங்கள் இருக்கிறீங்கம்மான்னு சொன்னார், எடுக்கலை. Ninety nine point nine nine percent வனாந்திரத்தில் அவர்களும் தேவனுடைய வார்த்தையை உதாசீனம் பண்ணார்கள். ஆனால் அதே சூழ்நிலை தானே காலேபு யோசுவாவும் சீரியஸாக எடுத்தார்களே. நாம் இன்னைக்கு யாரிடத்திலிருந்து பாடம் கற்றுக்கொள்ள போகிறோம் என்றால் நம்முடைய பால் பவுலிடத்திலிருந்து கற்றுக்கொள்ள போகிறோம். தேவன் அவருடைய பிள்ளைகளை குறித்து சொன்ன தேவனுடைய வார்த்தைகளை அவன் அப்படியே எழுத்தின்படி லிட்ரலாக சீரியஸாக எடுத்தாங்க. <laughs> இயேசு கிறிஸ்து என்ன சொன்ன என்ன சொன்னார்? உன்னையும் என்னையும் பார்த்து பவுலையும் பார்த்து, உங்களால் கூடாத காரியம் ஒன்றும் இராது என்றார். பிடிச்சிக்கிட்டான் பவுலு. வெரி குட், ஆண்டவரே என்னால் கூடாத காரியம் ஒன்றும் இராதுன்னா அவன் என்ன பிடிச்சிட்டான் தெரியுமா? அதனால தான் அந்த வெளிச்சம் வந்தது. என்ன வெளிச்சம்? எப்பா என்னால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை என்று என்னை பார்த்து என் இயேசு சொல்லியிருக்கிறார். எனவே என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. ஹல்லேலூயா. அருமையான தேவர்களே, நீங்க அந்த ஸ்டேட்டஸில் தானே இருக்கீங்க. ஒன்றும் அவனை சேதப்படுத்த முடியவில்லையே. ரைட்? கடைசி மூச்சு வரைக்கும் எல்லா சூழ்நிலைகளிலும் ஒன்னே ஒன்றை காத்து கொண்டேங்கிறான், விசுவாசத்தை காத்துக்கோ. எவ்வளவோ எதிர்ப்பு வந்தது, பிரச்சனை வந்தது, யூதர்கள் மூலமாக எதிர்ப்பு, மதவாதிகள் மூலமாக எதிர்ப்பு, புறஜாதிகள் மத்தியில் எதிர்ப்பு, ஒன்றும் அவனுடைய விசுவாசத்தை சேதப்படுத்தவில்லை. ஏனென்றால் தம்முடைய பிள்ளைகளை குறித்து இயேசு சொன்ன எல்லாவற்றையும் எனக்கு தான், இது எனக்கு தான் எடுத்துட்டான். எதெல்லாம் எனக்கு தானே எடுத்துட்டான் தெரியுமா? என்னால் கூடாத காரியம் ஒன்றும் இராது. ரைட்? அப்புறம் எதை எடுத்துட்டான்? நீ நான் செய்தது செய்வா பால், அதை விட பெரிய அற்புதங்களை செய்வா, எனக்கு தான். மலையை பார்த்து பேசுனா போயிரும், எனக்கு தான். மரித்தோரை எழுப்புங்கள், எனக்கு தான் போய் சொல்லியிருக்கிறாரு. தூள் கிளப்புனா பாருங்க. அப்போ தேவன் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவர்களே, உங்களை பார்த்து என்னவெல்லாம் சொல்லியிருக்கிறாரோ அதை நீங்கள் சீரியஸாக எடுத்தால் போதுங்க. உங்கள் மைண்டு ரெனுவல் ஆகிடும், ரெனியூ ஆகிடும். எந்த சேலஞ்சையும் பார்த்து நீங்கள் என்ன செய்வீங்க? மலைத்து போக மாட்டீர்கள். ரைட்? எதிர்த்து நிற்பீங்க, தேடியும் காணாதிருப்பீர்கள். என்னோடு இணைந்திருக்கிற உங்கள் ஒவ்வொருவருக்கும் இதாங்க design and desire of the Lord. இதான் தலையெழுத்து, பெருகிறதான் தலையெழுத்து. பெருக்கமான ஆசீர்வாதம், பெருக்கமான அற்புதங்கள், பெருக்கமான சமாதானம், ரைட்? பெருக்கமான ஆத்தும அறுவடை, ரைட்? பெருக்கமான ஆபிரகாமுடைய பூமி தாங்க முடியாத ஆசீர்வாதங்கள். அதற்கு தானங்க நான் ஊழியம் செய்கிறேன். இல்லைன்னா எனக்கு ஊழியமே தேவையில்லைங்க.
என்னுடைய உண்மையான ஆச ஆசையை சொல்லிட்டா, என்னுடைய வியூவர்ஸ் அத்தனை பேரும் இயேசு கிறிஸ்து செய்தவைகளையும் செய்து, அதை விட பெரிய அற்புதங்களையும் செய்து, அவருடைய வார்த்தையை உறுதி செய்து, அவருடைய அன்பை டெமான்ஸ்ட்ரேட் பண்ணணும். அவருடைய அன்பு என்னது? நல்லோர் மீதும் தீயோர் மீதும் மழையை வருஷிக்கிறது. அவருடைய அன்பு என்பது என்னது? அவருடைய தழும்பு நல்லோரையும் தீயோரையும் சுகமாக்குகிறது. இதை வந்து உலகத்தில் எல்லாரும் அறிந்து கொள்ளத்தக்கதாக நூற்றுக்கணக்கான தேவர்களை எழுப்பணும். இன்னொன்று விதத்தில் சொல்லப்போனால் அது சரியான வார்த்தை இல்லை. தேவ வசனத்தை பெற்றுக்கொண்டவர்களெல்லாம் தேவர்களாக இருக்கிறார்களே, அதை என்னுடைய வியூவர்ஸ் எல்லாரும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக தான் நான் ஊழியம் செய்கிறேன். இல்லை என்றால் இது பிரயோஜனம் இல்லை. ஊழியம் செய்ய, ஒரு பாரம்பரிய ஊழியம் செய்ய ஆயிரக்கணக்கான ஊழியர்கள் இருக்கிறாங்க. அப்படி அல்ல. உங்களை வசனத்தினாலே மறுரூபப்படுத்தி உங்களையும் வாழ வைத்து, உங்கள் மூலமாக வையகத்தை வாழ வைத்து அழகு பார்க்க தேவன் எவ்வளவு ஆசைப்படுகிறார், அதை போல என்னுடைய வியூவர்ஸ் அத்தனை பேரும் வாழ வேண்டும், வையகத்தை வாழ வைக்க வேண்டும். அதை நான் கண்டு கர்த்தருக்கு மகிமையை செலுத்த வேண்டும் என்பதற்காகவே தேவன் உங்களை என்னோடு கனெக்ட் பண்ணியிருக்கிறார். வாருங்கள், சேர்ந்து நாம் எழும்புவோம். நம்முடைய தேவனே ஒரே தேவன் என்று வையகத்திற்கு வழிகாட்டுவோம்.
JASS Ministries YouTube சேனலில் தொடர்ந்து செய்திகளை கேளுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், வீடியோக்களை லைக் செய்து பலரோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களும் ஆசீர்வதிக்கப்படட்டும்.